அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்துட்டு சமையல் வீடியோ பார்க்க போகிறதுல மருத்துவ குறிப்பு தான் பார்க்க போகிறோம். என்ன மருத்துவ குறிப்புன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கிறீங்க. பாருங்க, இதுக்கு பேர் தாங்க கீராநல்லி. இங்கே பாருங்க, கீழே வந்து காய்கள் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த காய்கள் இருக்கும். இதுக்கு பேர் கீராநல்லி. இதில் வந்துட்டு மேல் பகுதியிலையும் காய் இருக்கும், அது வந்து மேலாநல்லி. இது இந்த கீராநல்லியும் அது வந்துட்டு ஒரே குடும்பத்தோட வகையோட சேர்ந்து தாங்க. இது நம்ம எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா மேக்சிமம் வந்துட்டு வந்து மஞ்சக்காமலைக்கு தாங்க இது பயன்படுத்தணும், பயன்படுத்துவாங்க. ஆனால் மஞ்சக்காமலை எதனால வரணும்னு நீங்கள் வருதுன்னு தெரிஞ்சுக்கிறணும். மஞ்சக்காமலைக்கு வரு வர்றதுக்கு அறிகுறியே மெயினாக வந்துட்டு கல்லீரல் தாங்க. கல்லீரல் சரியான செயல்பாடு இல்லை, அதில் வந்து பித்தம் சரியாக ச சுரக்கலை அப்படிங்கும்போது நமக்கு வந்து அதை வெளித்தோற்றமாக காட்டுறது வந்து மஞ்சக்காமலைங்க. அப்போ மஞ்சக்காமலை வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த கீராநல்லியை பொரித்து நல்லா கழுகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி பசும்பால் இல்லைன்னா ஆட்டுப்பாலில் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிற சொல்லுவாங்க. அப்போ வந்துட்டு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் பத்தியத்தோடு இருந்து எடுக்கும்போது மஞ்சக்காமலை சரியாயிரும். ஏன்னா கல்லீரல் செயல்பாடு நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. அதுக்கு தான் இந்த கீராநல்லி. அது மட்டும் கிடையாது, இதில் நிறைய மருத்துவ குணமும் இருக்குது. என்னன்னா உடம்பு உஷ்ணம், அதாவது சூடு, அந்த சூட்டை தணிக்கிறதுக்கு இந்த கீராநல்லி வந்து ரொம்ப உதவும். அப்படி அந்த சூட்டை தணிக்கணும் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்கள் சாப்பிடணும்னா மோரில் கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உடம்புல இருக்கிற ராஜ உறுப்புகள் அனைத்துக்குமே இந்த கீராநல்லி வந்து ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். இந்த கீராநல்லியை வந்துட்டு யார் வேணாலும் சாப்பிடலாம். இது வந்து எந்த பக்க விளைவுகளும் எதுவுமே கிடையாதுங்க. கீராநல்லி வந்து ஒரு அற்புதமான ஒரு மருந்துங்க. நம்ம கிட்னி கிட்னி செயல்பாடு இழந்துருச்சு, கிட்னி சரியாக ஃபங்க்ஷனே ஆகலை, உங்களுக்கு வேலையே செய்யலைங்க, சிறுநீரகம் வெளியேற வாய்ப்பே இல்லை. அந்த நேரத்துக்கு இது ரொம்ப கை கொடுக்கும். நம்ம இந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா நல்ல சிறுநீரகம் அருமையாக வேலை செய்யுங்க. கல்லீரல், சிறுநீரகம் இதெல்லாமே வந்து நம்ம உடம்புல வந்து நல்லபடியாக செயல்பட்டால் மட்டும்தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்க முடியும். பித்த சுரப்பு நல்லபடியாக செயல்படுங்க. அதுக்கு இந்த கீராநல்லி ஒரு அருமருந்துன்னு சொல்லாங்க. ஓகேங்க, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.